சொகுசு வாழ்க்கை வாழும் நாயகிகள் நயன்தாரா, த்ரிஷாவின் சொத்து மதிப்பு என்ன தெரியுமா? தற்போதைய சூழலில் நாயகர்கள் மட்டுமின்றி கதாநாயகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் படங்களும் அதிக அளவில் வெளியாகின்றன. சம்பளமும் நாயகர்களுக்கு இணையாக நாயகிகள் பெறுகிறார்கள். இந்த பதிவில் சொத்து சேர்த்துள்ள டாப் 5 கதாநாயகிகளின் பட்டியல் பற்றி தெரிந்து கொள்வோம். நயன்தாரா. லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் நயன்தாரா பணக்கார நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். பலர் சர்ச்சைகளில் சிக்கினாலும் தனக்கென ஒரு இடத்தை பிடித்துள்ள நயன்தாராவை கொண்டாடி வருகின்றனர் அவரது ரசிகர்கள். சினிமாவை தாண்டி பல தொழில்களில் முதலீடு செய்துள்ள நயன்தாரா தற்போது தன்னுடைய குடும்பத்தினருடன் அதிகளவில் நேரம் செலவழித்து வருகிறார். இவரது சொத்து மதிப்பு மட்டும் 300 கோடி அளவில் இருக்கும் என கூறப்படுகிறது. ஒரு படத்துக்கு 10 கோடி ரூபாய்க்கு மேல் சம்பளமாக பெறுகிறார். அனுஷ்கா. தென்னிந்திய மொழிகளில் நடித்து பிரபலமானவர் அனுஷ்கா. முக்கிய திருப்பமாக அமைந்தது பாகுபலி, அருந்ததி படங்கள்தான். அசாத்திய மிரட்டலான நடிப்பால் ரசிகர்களின் கவனத்தை பெற்றவர் என்றே கூறலாம். இவரது சொத்து மதிப்பு 133 கோடி ரூபாய் இருக்கும் என சொல்லப்படுகிறது. தமன்னா. தமன்னா ஒரு படத்திற்கு 1.5 முதல் 5 கோடி ரூபாய் வரை சம்பளமாக பெறுகிறாராம். ஒரே ஒரு பாட்டில் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பினார் தமன்னா. தெலுங்கு, tamil படங்கள், வெப் சீரிஸ் என பிஸியாக நடிகையாக வலம் வரும் தமன்னாவின் சொத்து மதிப்பு 110 கோடி என கூறப்படுகிறது. நடிகை த்ரிஷா. வயதானாலே நடிகைகளுக்கு கதாநாயகி அந்தஸ்து போய்விடும் என கூறுவார்கள். ஆனால் 20 ஆண்டுகளை கடந்தும் கதாநாயகியாக வலம் வருகிறார் த்ரிஷா. ஒரு படத்திற்கு 6 முதல் 10 கோடி ரூபாய் வரை சம்பளமாக பெறுகிறாராம். எப்போதும் அதே இளமையுடன் இருக்கும் த்ரிஷாவின் சொத்து மதிப்பு 90 கோடி ரூபாய் என சொல்லப்படுகிறது.